நாமத்தினாலே உங்களுடைய பிள்ளைகளை உங்க கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற தகப்பனே, ஆண்டவர் உம்மை நம்பி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவர் தாமே நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற தகப்பனே. பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சரீரத்தில் கூடிய எல்லா பலவீனங்களையும் பரிசுத்த ஆவியானவர் நீக்கி போடும்படியா ஜெபிக்கிற தகப்பனே. அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர், பிள்ளைகளுடைய சரீரத்தில் எந்த பலவீனங்கள் இருந்தாலும், எந்த சுகர் பிபி எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவர் மரணத்துக்கு ஏதுவான வியாதிகளாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் தாமே இப்பொழுது இவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு எந்த ஒரு ஜாதியும் எந்த ஒரு மதமும் இல்லை ஆண்டவரே, நீ எல்லாவற்றுக்கும் பொதுவான தெய்வமா இருக்கிற அப்படின்னாலே ஆண்டவரே, உம்மை நம்புகிற யாவருக்கும் நீ நன்மை செய்கிற தெய்வமாக இருக்கிறீங்க ஆண்டவரே. நீ நன்மை செய்கிறவராகவே இந்த உலகத்தில் சுற்றி திரிந்த தெய்வமாக இருக்கிற அப்படின்னாலே உம்மை நம்பி வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவரை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. இவங்க குடும்பத்துல சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆசீர்வாதத்தை என் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. பண பற்றாக்குறையோடு ஆண்டவர், கடன் பிரச்சனையோடு வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியானவர் ஒரு விடுதலையை கொடுத்து ஆண்டவரே, பிள்ளைகளோட கடன்களை எல்லாவற்றையும் நீ அடைத்து ஆண்டவரே, இயேசு எங்களுக்கு அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி பிள்ளைகள் சாட்சியோட உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். இவங்க குடும்பத்தில் சமாதானத்தை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம், சந்தோஷத்தை கட்டவிழ்க்கிறோம், ஆசீர்வாதத்தை கட்டவிழ்க்கிறோம் தகப்பனே. உம்மை நம்பாம எத்தனை பேர் கெட்டு போயிருக்கலாம், உங்களை நம்பின ஒருத்தவங்களை நீ கைவிட்டதா சரித்திரம் இல்லை ஆண்டவரே. உம்மை நம்பி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல ஒப்புக் கொடுக்கிற தகப்பனே. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் இவர்களுக்கான அற்புதங்களை அடையாளங்களையும் நீ இப்பொழுதே செய்து அனுப்ப முடியாது ஜெபிக்கிறோம் தகப்பனே.